வணக்கம் மக்களே, ஸ்ரீ உதயம் ஜாப்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வேலைவாய்ப்பு என்னென்னா வெல்டிங் வேலை தாங்க. வெல்டிங் வேலைக்கு தாங்க ஆட்கள் தேவைப்படுறாங்க. இந்த வேலைக்கு அனுபவம் உள்ளவர்கள் மட்டும் தேவைப்படுறாங்கங்க. இந்த வேலைக்கு வர்றவங்களுக்கு தங்குவதற்கான இடம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருவாங்கங்க. சம்பளம் ஒரு நாளைக்கு 800லேருந்து 1200 ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ண எங்கே வரணும்னு கேட்குறீங்களா? ஸ்ரீ உதயம் ஜாப்ஸுக்கு தாங்க வரணும். நம்ம sri udhayam jobs எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து நடந்து வரக்கூடிய தூரத்தில் தாங்க நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண வரும் பொழுது உங்களுடைய ஆதார் கார்டு, வீட்டு கான்டாக்ட் நம்பர், லக்கேஜ் கொண்டு வந்துருங்க. நம்ம ஸ்ரீ உதயம் ஜாப்ஸில் வேறு வேலைகளுக்கும் ஆட்கள் தேவைப்படுறாங்கங்க. நீங்களும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ உதயம் ஜாப்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றி விவரம் தெரிய கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே.